அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் இருபத்தெட்டு பாடலினுடைய தொகுப்பு. கடந்த இருபத்தெட்டு நாட்களாக ஞானசரியை என்ற வள்ளல் பெருமான் எழுதிய மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம் என்கின்ற எண்ணத்தோடு வள்ளல் பெருமான் எழுதிய ஞானசரியை இருபத்தெட்டு பாடலுக்கு பேராசிரியர் முனைவர் வே ரத்தன சபாபதி அவர்களுடைய தெளிவுரையும் சாமி சரவணானந்தா அவர்களுடைய அற்புதமான மெய்ஞான விளக்கத்தையும் கண்டோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி சிந்திக்க போறோம்னா, வள்ளல் பெருமான் எழுதிய ஞான சரியில நல்ல பாடல்கள் வருவதற்கு முன்பாக வள்ளல் பெருமான் சத்திய அறிவிப்புன்றோய அறிவிக்கிறார். இந்த சத்திய அறிவிப்பு பாடல்ல மூன்றாவது பாடலாக சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்திடம் உருவாய், இத்தினமே அருட்பெரும் ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் அத்தினங்கள் எல்லாம் இன்பம் உறும் தினங்கள், சுத்த சிவ மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும், தூய்மை உறும் நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கும், செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருள் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே என்று வள்ளல் பெருமான் சத்திய அறிவிப்புன்னு நாலு பாடல் பாடியிருக்கிறார். அந்த நாலாவது நாலு பாடலில் மூன்றாவது பாடலை நான் இங்கே நினைவு கூறுகிறேன். இந்த பாடலெல்லாம் எழுதிய பின்பு வள்ளல் பெருமான் நான் திருக்காப்பு இட்டு கொண்டு அமரப்போகிறேன். அதில் சத்திய அறிவிப்பிலே சொல்றார், என் சாமி எனது துரை என் உயிர் நாயகன்னார், இன்று வந்து நான் எடுக்கும் இடத்தில் அமருகின்றார், பின்சாரும் இரண்டரை நாழிக்குள் எனது பேர் உடம்பில் கலிந்த கலந்து உள்ளத்தே பிரியாமல் இருப்பார். தன்